ஆமா.
அப்படியே இதுல போறவங்களா, கட்டையில போறவங்களா, கம்மநாட்டிங்களா?
பாடையில போறவனுங்களா? ஏன்டா இப்படி?
ஏன்டா இப்படி வரீங்க? ஏன்டா ஃபேக் ஐடி இருக்கிற கம்மநாட்டிங்க தான் அப்படின்னா, நீங்க ஒரிஜினல் கிரியேட்டரு வந்து இப்படி போடுறீங்க, உங்களுக்குலாம் வெக்கமா இல்ல?
பக்கத்துல உங்க அம்மா, அக்கா, உங்க பொண்டாட்டி எல்லாம் யாருமே இல்லையாடா? உன் தங்கச்சி இல்ல? ஏன்டா அப்படியே பொறந்துட்டீங்க?
எவ்வளோ சொன்னாலும் ரிப்பீட்டடா அதே செய்றீங்க.
எச்ச பொறுக்கீங்களா?
காஜி பிடிச்ச கம்மநாட்டிங்க ரெடி அவனுங்க.
அந்த பாம்பை வெட்டிட்டா கரெக்டா இருக்கும்டா உங்களுக்கு.
இந்த அவன் இருக்கான் பாரு ஒரு புறம்போக்கு ஒருத்தவன். அக்கா அக்கான்னு போடுறானுங்க, அடுத்த கமெண்ட் இப்படி போடுறானுங்க.
அ.
உங்க அக்கா அப்படித்தானே கூப்பிட்டு போவீங்க, போங்கடா டேய் போங்கடா. காந்தி குட் நைட், இரவு வணக்கம்ப்பா. Hi sister, hi Sathishkumar brother, hello.
சீனா சீனா வாங்க. எப்படி இருக்கீங்க?
ஏன்டா ஃபேக் ஐடி நாய்ங்களா, உங்களுக்குலாம் உருப்பிடுவீங்களாடா நீங்க? புறம்போக்குங்களா? சொல்லுங்க தம்பி. இங்கே விட்டா அங்கே வரான் ஃபேக் ஐடி, அங்கே விட்டா இங்கே வரான் ஃபேக் ஐடி. முக்கால்வாசி ஃபேக் ஐடி தான். முருகன் நீங்க தப்பா போடல, உங்களுக்கு கீழே ஒரு பன்னாடை இருக்கு, அந்த பன்னாடை தான் சொன்னேன். நீங்க தப்பா போட்டீங்க சொல்ல.
ராம் இப்ப எதுக்கு போற போற சொல்லுறது?
சிங்கம் தம்பி சொல்லுங்கப்பா.
ஏன் ராம் இப்படி இருக்க? வந்தது வந்துட்டேன். கொஞ்சம் ஷூன்னு சொல்லிட்டு போறது. சும்மா போறேன் போறேன் சொல்லினே இருக்கிற ராம். நீ பண்றது சரியா? இப்படி அக்காவை மாட்டி விட்டு போறியே, நியாயமா சொல்லு.
தங்கப்புள்ள ஏன் போற தங்கப்புள்ள, என்ன ஆச்சுப்பா உனக்கு தம்பி? ஹாய்.
தங்கா புள்ள என்னாச்சு?
என்னதான் பண்றீங்களோ ஃபீல் பண்றீங்க, ஒரேடியா ஃபீல் பண்றீங்க.
என்ன ஆச்சோ தெரியலையே தங்க புள்ளைக்கு.
Shahjahan brother, thank you so much brother.
தங்க புள்ள. ஐயோ ஐயோ, ஒரு மாத்திரையை தான் போடான் ராம். ஏன் ராம் இப்படி இருக்க? பிரதீப் கீர்த்தனா.
104 வயசு ஆகுது தம்பி எனக்கு. சிங்கம் பிரதர் எனக்கு 104 ஆகுது.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
வாணி பன்னீர் ஹாய். சாப்பிட்டாச்சு பாச்சினா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தங்கப்புள்ள பிரியா என்னம்மா பம்பு, என்ன ஆச்சுமா?
அப்படியே ஏத்திட்டு
ஆ ம். Thank you மோகன் brother, thank you so much.
எங்க பழனி பிரதர், அதெல்லாம் இந்த நாய்ங்களுக்கு தெரியுதா? அடுத்த மூச்சு நம்ம இருப்போம் இருக்க மாட்டோம்னு தெரியாது. ஹாய் சரண்யா சிஸ்டர், welcome. ஆனா இவனுங்களை பொறுத்தளவுக்கு அந்த நிமிஷம் திட்டிட்டு கண்ட மணிக்கு கமெண்ட் போட்டு போயிடணும்னு போட்டுன்னு இருக்கானுங்க. என்னதான் பண்றது? ஏறுண்டா விளக்கு எனக்கு பிறந்த விளக்கமாறு ஏறும் உனக்கு எல்லாம். ஹாய் வசந்த் பிரதர். திரு தூக்கம் வருது பிரதர், தூங்கணும். நீங்க போய் தூங்குங்க அக்கா. பாலாஜி பிரதர், எல்லாம் ஸ்பேனர் வாங்கிட்டு போறாங்க. ஆனா ஒன்றும் பண்ண மாட்றாங்க. என்ன பண்றது? அதை வச்சு பேட் கமெண்ட் வர கமநாட்டிங்க. இதோ கீழே ஒரு நாய் போடுறான்ல, தர்மராஜா அவங்க ஆத்தா கிட்ட போற கமநாட்டி, அவனை மாதிரி நாய்ங்களை கிளியர் பண்றதுக்கு தான் ஸ்பேனர் கொடுக்கறது. பட் ஸ்பேனர் இருக்கிற பிரதர்ஸ் வர்றதில்லை லைவுக்கு. Murugan good night Murugan, thank you so மச்ங்க. Tata good நைட்டுங்க. நீங்க சென்னையா? நான் துபாய்ங்க. ஐயோ வேல் ஜனனி அஃபிஷியல், சாரிங்க, கோச்சுக்காதீங்க. ஹாய்ங்க. ஓகே திரு, போங்க போங்க, தூங்குங்க போங்க, டியூட்டியாக போய் பாருங்க. Welcome for Ponnambalam brother, hi. Jai Deepi hi. சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? திரு நானும் சாப்பிட்டேன். நான் துபாய்ங்க. தேங்க்யூங்க Shahul, thank you so much. அப்படியா பாலாஜி, thanks brother. Shahjahan brother இருங்க பார்த்துடுறேன் பிரதர். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? டைம் என்ன? Good night, good morning, work இருக்கு. ஓகே முருகன், போய் தூங்குங்க. Hi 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 PK star.